ஜப்பானில் உள்ள பூங்கா ஒன்றில் பாண்டாக்கள் இல்லாததால் பூங்கா பராமரிப்பாளர்கள் பாண்டா வேடமணிந்து பார்வையாளர்களுக்கு வேடிக்கை காட்டி வருகின்றனர். பூங்காவில் இருந்த நான்கு பாண்டாக்களும் சீனாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டதால் நிர்வாகம் இம்முடிவை எடுத்துள்ளது. இதற்கு முன் வரிக்குதிரைக்கு பதிலாக கழுதைக்கு வண்ணம் பூசியது சீனாவில் பேசுபொருளானது. பொங்கல் பண்டிகையை ஒட்டி சென்னையிலிருந்து தென்காசிக்கு இன்றிரவு பதினொன்று ஐம்பதுக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சி, மதுரை, விருதுநகர், நெல்லை வழியாக இயக்கப்படும் இந்த ரயிலின் முன்பதிவு சற்று நேரத்தில் தொடங்கும் என அறிவிப்பு. சீனாவில் மன உளைச்சலில் இருப்பவர்களுக்கு போனில் ஆறுதலாக பேசவும் புலம்பலை கேட்கவும் பணம் வசூலிப்பதை ஒரு வேலை போல் செய்வது ட்ரெண்டாகி வருகிறது. இந்த இன்ஸ்டன்ட் ரிப்ளை ப்ரொவைடர்ஸ் இதன் மூலம் மாதத்திற்கு ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் வரை வருமானம் ஈட்டுகின்றனர். பலர் தனிமையில் இருப்பதால் தங்களின் கவலைகளை கொட்டி தீர்க்க இவ்வாறு செய்வதாக தெரிவித்துள்ளனர். கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் சட்ட மசோதா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தாக்கல். குடியரசுக் கட்சி உறுப்பினர் ராண்டி பைன் மசோதாவை தாக்கல் செய்தார். ஈரானுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு இருபத்தி ஐந்து விழுக்காடு உடனடி வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவு. இந்த வரி விதிப்பால் இந்தியா, துருக்கி, சீனா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகள் கடுமையாக பாதிக்கப்படும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் சீசனில் ஆர்சிபி அணி தங்களது ஹோம் போட்டிகளை நவி மும்பை டிஒய் பாட்டில் மைதானம் மற்றும் ராய்ப்பூர் மைதானத்தில் நடத்த முடிவு என தகவல். நவி மும்பையில் ஐந்து, ராய்ப்பூரில் இரண்டு போட்டிகளை நடத்த திட்டம். சின்னசாமி மைதானத்தில் நடந்த நெரிசல் மரணங்களால் அங்கு போட்டிகளை நடத்துவதில் சிக்கல் தொடர்கிறது. இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் தங்கள் நாட்டின் வழியே பயணிக்கும் போது விசா இல்லாத டிரான்சிட் போக்குவரத்துக்கு அனுமதி. பிரதமர் நரேந்திர மோடி ஜெர்மனி பிரதமர் முன்னிலையில் பத்தொன்பது ஒப்பந்தங்கள் நேற்று கையெழுத்தான போது அறிவிப்பு. வார்னர் ப்ரோஸ் நிறுவனத்தை வாங்க நெட்ஃபிளிக்ஸ் செய்யும் ஒப்பந்தத்தில் ஒளிவு மறைவு இருப்பதாகவும் ஒப்பந்தம் குறித்த முழு நிதி விவரங்களை வெளியிடக் கோரியும் பாரமவுண்ட் நிறுவனம் அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு. நெட்ஃபிளிக்ஸின் டாலர் எண்பத்தி இரண்டு புள்ளி ஏழு பில்லியன் ஆஃபரை விட தங்களது டாலர் நூத்தி எட்டு பில்லியன் ஆஃபர் அதிக லாபம் தரும் என்றும் வார்னர் ப்ரோஸ் நிர்வாகம் தனது பங்குதாரர்களை தவறாக வழிநடத்தி வருவதாகவும் பாரமவுண்ட் குற்றச்சாட்டு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.